டெய்லி வியர்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான 3 பீஸ் செட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம அம்பர்லா கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா அதிலே சைடு ஓப்பன் மாடல். கலெக்ஷனை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் மீரா ஃபேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ் அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் டெய்லி கலெக்ஷன்ஸ் நம்மளோட வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பில் கூட போடுவோம். அதில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த கலெக்ஷன் பார்த்திங்கன்னா ஒரு சைடு ஓப்பன் குர்த்தி, உங்களுக்கு டாப்பு, லெகின்னு, ஷாலு மூணுமே சேர்ந்து உங்களுக்கு ப்ரைஸ் வந்து நான் எண்டிங்கில் சொல்கிறேன். இப்போ ஃபுல்லாக இந்த டீட்டெயில் பார்ப்போம். 3/4 ஸ்லீவோட கிடைக்கிது உங்களுக்கு. சைடு ஓப்பன் தான். லெகின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸலுக்கு எக்ஸல் லெகினும் டபுள் எக்ஸல் குர்த்திக்கு டபுள் எக்ஸல் லெகினும் கிடைக்கிது. ஷால் வந்து சூப்பர் லைன் ஷால் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு ரவுண்ட் நெக்கு வச்சு வந்துடும். இதில் எம்ப்ராய்டரி மாடலும் இருக்குது, இல்லை நார்மல் மாடலும் இருக்குது. அண்ட் சைஸ் எக்ஸலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குர்த்தியோட சைஸ் 38 செஸ்ட்டு சைஸும் லென்த்து உங்களுக்கு 38 இன்ச்சும் கிடைக்கிது. அதே மாதிரி டபுள் எக்ஸலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 இன்ச்சு செஸ்ட்டு சைஸும் 40 இன்ச் லென்த்துமே கிடைக்கிது.
ப்ரைஸ் டீட்டெயில் பார்த்தோன்னா உங்களுக்கு XL set 340 plus shipping charge, double XL set 360 ருபீஸ்க்கும் and embroidery மாடலுக்கு 380 ருபீஸும் ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜோடு வருது. நான் இப்போ சொன்ன ரேட் எல்லாமே 3 பீஸ், அதாவது டாப்பு, லெகின்னு, ஷாலு மூணும் சேர்த்துக்கு தான் ரேட் சொல்லியிருக்கேன். நான் தனி ரேட்டு சொல்லலை. அதாவது உங்களுக்கு டாப்பு, லெகின், ஷால் மூணுமே சேர்த்து எக்ஸலாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு 340 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜும், டபுள் எக்ஸலாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு 360 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜும் வரும். நம்மக்கிட்ட ஃபுல்லாகவே ஆன்லைன் பேமெண்ட்டு தான், கேஷ் ஆன் டெலிவரியில் கிடையாது. உங்களுக்கு இந்த கலெக்ஷன் பிடிச்சிச்சின்னா இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோவில் வந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நல்ல கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.